இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை அப்போஸ்தலர் நடபடிகள் அதிகாரம் 2 வசனம் 17. கடைசி நாட்களில் நான் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். பரிசுத்த ஆவியானுடைய அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டாச்சா? யோசித்து பாருங்க. எத்தனையோ வருட கிறிஸ்தவர்களா இருக்கிறோம், எத்தனையோ வருடமாய் ஆண்டவரை ஆராதிக்க கடந்து போகிறோம். ஆனாலும் ஆவியானவரை பெற்றுக்கொள்ளாத அநேக கிறிஸ்தவர்கள் இன்றைக்கும் உண்டு. பிரியமானவர்களே, யோவேல் தீர்க்கதரிசி மூலமாக சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனம் பெந்தேகோஸ்தே நாள்ல நிறைவேறியது. பெந்தேகோஸ்தே நாள்ல 120 பேர் மேல் வீட்டுல காத்திருக்கிறாங்க, ஜெபிக்கிறாங்க, ஒரு மனதோடு கூடியிருக்கிறாங்க. அந்த இடத்துல பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை, பரிசுத்த ஆவியானுடைய பிரசன்னம், பரிசுத்த ஆவியானுடைய மகிமை பலத்த காற்று அடிக்கிற முழக்கம் போல வானத்திலிருந்து ஒரு முழக்கமாய் கடந்து வந்தது. அவர்கள் உட்கார்ந்திருந்த வீடு முழுவதும் அக்னிமயமான நாவுகளால நிரப்பப்பட்டது. அவங்க எல்லாரும் பரிசுத்த ஆவியினால நிரப்பப்பட்டு வெவ்வேறு பாஷைகளை பேச ஆரம்பித்தார்களாம். பிரியமானவர்களே, இந்த ஆவியானுடைய வல்லமையை பெற்ற பிறகு இவர்களுக்குள்ளாக பயங்கர ஒரு மாற்றத்தை நம்ம வேதத்துல பார்க்க முடிகிறது. என்னுடைய சின்ன வயசுல நான் யோசித்து பார்க்கும்போது, அந்த சின்ன வயசுல 8th standard படிக்கும்போதே சர்ச்சில் விபிஎஸ் நடத்துவார்கள். அந்த விபிஎஸ் நடத்துகிற அந்த நாட்களில் ஒன் டே எங்களுக்கு அபிஷேக ஆராதனை நடக்கும். அந்த அபிஷேக ஆராதனையில தான் 8th standard படிக்கும்போது முதன் முதலாக பரிசுத்த ஆவியானுடைய அபிஷேகத்தை நான் பெற்றுக்கொண்டேன். தொடர்ந்து அந்த தேவ வல்லமை, அந்த தேவ பிரசன்னம் நடத்த ஆரம்பித்தது. ஒவ்வொரு வருஷமும் அபிஷேக ஆராதனை நடத்தும் போது புது புது வல்லமை, புது புது கிருபைகளை ஆண்டவர் கொடுக்க ஆரம்பித்தார். அந்த சின்ன வயசுலேயே பெற்றுக்கொண்ட அந்த அபிஷேகம் என்னை இதுவரைக்கும் தாங்கி நடத்துகிறது. இப்படியாய் தேவ சமூகத்தில் ஊழியம் செய்வதற்கும் காரணம் அன்றைக்கு நான் பெற்றுக்கொண்ட பரிசுத்த ஆவியானுடைய அபிஷேகம். இந்த அபிஷேகம் இருக்கிறதுனால தான் ஆண்டவர் என்னை ஆச்சரியமாக நடத்துகிறார், போதித்து நடத்துகிறார், எல்லாவற்றையும் மேற்கொள்ளும்படியான கிருபைகளை கர்த்தர் தந்திருக்கிறார். பிரியமானவர்களே, ஆவியானவரை பெற்றுக்கொள்ளுங்க. சத்திய ஆவியாகி அவர் வரும்போது சகல சத்தியத்துக்குள்ளாக நடத்துவார். இந்த ஆவியானவர் வரும்போது ஒரு பலன் உண்டாகும். பூமியின் கடைசி பரியந்தமும் இந்த ஆவியானவர் நம்மை சாட்சியாக நிரப்புவார், நடத்துவார். பிரியமானவர்களே, காத்துருங்க.
மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன் என்று சொல்லி இருக்கிறாரே, உங்களையும் நிரப்புவார், அபிஷேகத்தால் நிரப்புவார். இந்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ளும் போது கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார். வாஞ்சையோடு தாகத்தோடு தேவ சமூகத்தை உட்காரும் போது பரிசுத்த ஆவியானுடைய அபிஷேகத்தை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். ஜெபியுங்கள், காத்திருங்கள், ஆவியானவரால் நிரப்பப்படுங்க, பலனடைங்க, உயிரடைங்க. கர்த்தர் உங்களை நடத்துவார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலவேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. யோவேல் தீர்க்கதரிசி மூலமாய் சொல்லப்பட்ட இந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறியது. மாம்சமான யாவர் மேலும் ஆவியை ஊற்றுவேன் என்று சொன்ன ஆவியானவர் நிரப்பினபடியினால ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியாண்டி அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளாத தேவ பிள்ளைகள் இன்றைக்கு பெற்றுக்கொள்ளட்டும், கிருபைகளை பெற்றுக்கொள்ளட்டும், வரங்களை பெற்றுக்கொள்ளட்டும், கர்த்தருக்காக சாட்சியாக எழும்பட்டோம்ப்பா. இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். தேவ பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. குடும்பம் குடும்பமாய் கர்த்தரை ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். தெய்வ சமூகத்துல காத்திருந்து வாஞ்சையோடு பெற்றுக்கொள்ளுங்க. ஆவியானவரால் நிரப்பப்படுங்க. உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.